எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculation. சரிங்களா, நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing தருவோம். அதனால் A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு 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 மூணு அஞ்சுங்க. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொன்று ஜீரோ நாற்பத்தி எட்டு. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணு நூற்றி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா, இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக நம்ம வீடியோ போடுவோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு முந்நூறு டு ஐநூறு லைக் வந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டினியூ வீடியோ போடலாம். ஸோ இந்த இது ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஷார்ட்கட்லாம் எவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து அதாவது இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஷார்ட்கட்டில் ஒரு மூணு நம்பர் நாலு நம்பர் ஒட்டுமொத்த கெஸ்ஸிங்குமே அந்த மூணு நம்பர் நாலு நம்பரில் நம்ம தட்டி தூக்குற மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். அந்த ஷார்ட்கட்லாம் வேணும், நீங்கள் நல்லா லைக் பண்ணுங்கள். ஒரு ஐநூறு லைக் வந்துச்சுன்னா ஷார்ட்கட் போட ஆரம்பிச்சிடும். சரிங்களா, அது வரைக்கும் நம்ம ஷார்ட்கட் எம்சி guessing குரூப்பில் தான் போட்டுட்ருப்போம். அதையும் ஓப்பனாக சொல்லிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, ஒரு பாதி பேர் கூட லைக் பண்ணல அப்படின்னா அது என்னன்றது தெரியாதனால தான் சொல்கிறோம். சரிங்களா, விருப்பப்படுறவங்க லைக் பண்ணுங்கள். நம்மளோட guessing நம்ம சேனல் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, நிறைய இருக்குங்க. அதில் போய் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவற விட்டாலும் அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள், கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் வந்து நாம் ஒரு guessing கொடுப்போம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். இந்த வீடியோ எப்படி எந்த இதை வச்சு எடுத்தோன்ற ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அது இதையும் கம்பேர் பண்ணி ஒரு அஞ்சு பேர் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா, அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் கொடுக்குற guessing வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி வின் பண்ணலாம். சரிங்களா, அந்த மாதிரி தான் போயிருக்கு. போன மாதம் பதிமூணு வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம், அதுக்காக சொல்கிறோம். ஸோ இப்போ எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்று ஆறு அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் இருக்கும். ஒன்று ஆறு இங்கே ஜீரோ கொடுத்துருக்கோம். அது பவரில் நமக்கு வந்திருக்கு. சிங்கிள் போர்டு நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு சொல்லி அதை போட சொல்லியிருந்தா ஒருத்தர் போட்டிருந்தாராம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க அவருக்கு. நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்றது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. அதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி சி போர்டை வச்சு அதை யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ சி போர்டில் நம்ம நாலு ரிப்பீட்டுன்றதுனால தான் கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைன்னா ஆறு யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். வேர்டிங்கை கேளுங்க.
அவரோட கணக்குலையும் வந்திருக்கு. நம்ம சொன்ன விஷயத்தையும் அவர் புரிஞ்சிருக்காரு. நூற்றி ஐம்பத்தி ஆறு போட்டு ஃபுல் வின்னிங் அவர் வாங்கியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன் நூற்றி ஐம்பத்தி மூணு, சரிங்களா? நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருப்போங்க, சரிங்களா? அதில் எல்லாம் என்னென்ன வின்னிங் வந்தது, எப்படி வின்னிங் வந்தது, ஜீரோ ஐம்பத்தாறு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம அதில் போட்டிருப்போம். ஏபிபிசி ஏசியில் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அஞ்சு ஆறுன்னு கொடுத்துருந்தோம். ஒன்று அஞ்சு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் பேரில் வந்திருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சிங்கிள் போர்டு போயிடலாம். ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது, சரிங்களா? ஆறு எட்டு ஜீரோ. அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஏழு ஆறு நாலு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணுறேன் நான், சரிங்களா? ஸோ இதில் எப்பயுமே ஃபஸ்ட்டு மூணு நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் தாங்க. எப்பயுமே நம்ம கொடுக்குறதுல ஃபஸ்ட்டு மூணு நம்பர் நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் அதேமாதிரி ஒரு மூணு நம்பருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி மிஷின் நம்பர் வந்த பிறகு தாங்க C board confirm பண்ண முடியும். ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம வர guessing, நம்ம வர ஃபார்முலா எடுத்து கொடுத்துட்டோம். இங்கே ஆறு இருக்குது, எட்டு இருக்குது, சரிங்களா? ஆறு இருக்குது, எட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜீரோ போகலாங்க, சரிங்களா? ரெண்டு போகலாம், ஜீரோ ரெண்டு, சரிங்களா? எட்டோட பவர் மூணு போகலாம், ஆறோட பவர் ஒன்று அல்லது நாலுங்க. இதை தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா எழுதுகிற நம்பர் வந்து நீங்கள் அப்போ யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, இதில் மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, இதில் ஜீரோ, இங்கேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் ரெண்டு இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோவும் அது கூட சேர்ந்துருக்குங்க, பார்த்துக்கோங்க. ஒன்பது அல்லது ஜீரோ அப்படியே கூட நமக்கு டபுள்ஸ் மாதிரி கூட வரலாம். நம்ம த்ரீடியில் வந்து அமைஞ்சதில் ஒரு ஜீரோ வந்து எல்லா இடத்துலையும் அமைஞ்சிருக்கு, அதுக்கு ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க. அடுத்து ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி அடுத்து பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு இருபத்தி நாலு, சரிங்களா? இங்கே இருக்க எட்டு, இங்கே இருக்க நாலு, இங்கே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஒரு நாலாம் நம்பர் வர மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம அது சி போர்டா அல்லது பி போர்டா அப்படின்றது தான் இருக்குது. நம்ம இங்கே சிங்கிள் போர்டில் பி போர்டு கொடுத்துருக்கோம், அதனால் எட்டு நாளை மேட்ச் பண்ணுறோம், சரிங்களா? எட்டு நாலு ரெண்டு நாலு ஜீரோ ரெண்டு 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 கொஞ்சம் கண்ணு இருக்கட்டுங்க. ஏழு ரெண்டு ஜீரோ ஜீரோ ஆறு ஆறும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த டபுள்ஸ்னால் இந்த ரெண்டு பேர் அதிகமாக பார்த்துக்கோங்க. தொண்ணூற்றி நாலு முப்பத்தி நாலு எண்பத்தி ஒன்று எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்று இந்த மாதிரி தான் நல்லா அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டிலேருந்து சில இதை எடுத்து கொடுப்போங்க. ஸோ அப்படி த்ரீ டிலேருந்து எடுத்து கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி நம்பர்ஸ் ஒரு மூணு நாலு நம்பரில் இந்த ஜீரோ ஒன்றும் சரி ஜீரோ நாலும் சரிங்க வந்திருக்கு. ஸோ அதை கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? எப்படி நான் அந்த ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு எட்டு நாலு இந்த விஷயத்த சொன்னனோ அதே மாதிரி இந்த விஷயத்து மேலேயும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? லிமிட் அப்படின்னு இல்லைங்க, நம்ம என்ன வருதோ அதை எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான பேரெல்லாம் அமையுது. ஏன் சொல்கிறேன்னா மூணு ரிசல்ட் இருக்குது. எண்பத்தி நாலு ஒரு ரிசல்ட்டில் போயிட்டா, ட்ரையல் ரெண்டு ட்ரையலில் போயிட்டா, அடுத்து இப்படி வரலாம். அதுக்காக நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ஒரே ஒரு நம்பருக்கு அப்படின்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகினா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அது மிஷின் நம்பரில் வந்துடும், இல்லைன்னா ரெண்டு ட்ரையல் இருக்குது அதெல்லாம் வந்துடும், ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம அந்த ரெண்டு மூணு ரிசல்ட்டுக்கும் சேர்த்து தான் இங்கே எடுத்து கொடுக்குறோம். நம்ம எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கு நம்ம கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பர்லேயும் இருக்கும், ட்ரையல்லையும் இருக்கும். எத்தனை பேர் வாட்ச் பண்ணிங்கன்னு தெரியல, திரும்ப வாட்ச் பண்ணி கூட பாருங்கள், சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுப்போம். அதனால தான் நம்ம வந்து எல்லா பேரும் எடுத்து கொடுக்குறோம். அதில் ரெண்டு பேர் பாஸ் ஆகும்னு சொல்கிறோம். இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதெல்லாம் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, நம்ம டெய்லியும் கேட்டுட்டு இருக்கிறோம். நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்களே லைக் பண்ணுங்கள். நான் இந்த லைக் பண்ணுங்கன்ற வார்த்தையே சொல்லவே சொல்லாத அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணி வச்சுருங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி லைக் பண்ணுறது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் இல்லைங்க. வீடியோ ஓடிட்டு இருக்குங்க, இப்படி கீழே இந்த இடத்துல லைக் பட்டன் இருக்கும், தட்டி விடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நான் வந்து ஷார்ட்கட் போடுவேன். இல்லைன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் மட்டும் கொடுத்துட்டு போயிடுவோம். அப்போ நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஷார்ட்கட் வேணும், அது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மூணு நம்பர் நாலு நம்பருக்குள்ளே நமக்கு வின்னிங் வாங்கணும், ஒரு ஷார்ட்கட் எப்பயுமே நமக்கு கிளிக் ஆகும் அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி அந்த ஷார்ட்கட்டை இங்கே என்ன போட வைங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காகவும் சொல்கிறோம். ரெண்டாவது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த அஞ்சு செட்டு எடுக்கிறதுக்கு, சரிங்களா? அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு செட்டு எடுக்க சொல்லியிருக்கேன், சரிங்களா? அஞ்சு நம்பர் நான் வந்து உங்களை எடுக்க சொல்லியிருக்கிறேன். குரூப்பில் அஞ்சு நம்பர் எடுக்க சொல்லியிருக்கேன். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து தெளிவாக புரிஞ்சால் மட்டும்தான் ஸ்க்ரீன்ஷாட்டையும் அதையும் வச்சு எம்சி guessing குரூப்பில் நீங்கள் எடுக்க முடியும், சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, இல்லை மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுத்த கெஸ்ஸிங்கும் சரி, நீங்கள் மேட்ச் பண்ணால் இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் முடியும். அதுக்காக சொல்கிறோம், தெளிவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு அஞ்சு நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. பழசில் எப்பயுமே அஞ்சாந்தேதி ஆனால் எல்லா மாதமும் அஞ்சாந்தேதி ஆனால் புது புது குரூப்பில் தாங்க எம்சி மிஷின் நம்பர் guessing வரும், சரிங்களா? வாட்ஸ்அப் சேனலில் தான் வரும். அதை நீங்கள் பயன்படுத்த அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பழசில் வரும் வரும்ன்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்காதீங்க. இந்த குரூப்பில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு பத்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட், சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் குரூப் க்ளோஸ் பண்ணி விட்ருவோம் நாங்கள், அதுக்காக சொல்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன்பது மேலே சொல்லியிருந்தேங்க நான். ஜீரோ அப்படின்ற நம்பரும் சரி, ஒன்பதுன்ற நம்பரும் சரி, ரெண்டு எல்லா போர்ட்லேயும் வரதுனால கொடுத்துருக்கோம். அடுத்தபடி அந்த நாலு அப்படின்ற விஷயத்த நான் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு பிலையும் சிலையும், அதனால் நாலாம் நம்பர். ஸோ இதுலேருந்து மீ இதில் தான் த்ரீ டி அமையணும், அந்த மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இதுலேருந்து மினிமம் ரெண்டு நம்பர் வரணுங்க. அது கூட ஒரு ரெண்டாம் நம்பர் சேரும். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் சேரும். அந்த மாதிரி தான் guessing அதிகப்படியான கணக்கில் வந்து நமக்கு வந்த கணக்கு அப்படி தாங்க வந்திருக்கு. இன்னொரு இது நீங்கள் போகணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒன்பதுக்கு இந்த ஒன்பதை எடுத்துகிட்டு நான் ஜீரோ ஒன்றுன்னு சொல்லியிருந்தீங்களா, ஒன்றாம் நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதாவது இதில் மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒருவேளை உங்களுடைய கணக்கில் எது வந்துச்சோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு பதிலாக இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மூணு நம்பர் ஜீரோ பதினாலு ஜீரோ நாற்பத்தொன்று நூற்றி நாற்பது இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்துடும். உங்களுடைய கணக்கில் இதில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அப்படி எடுத்துக்கோங்க. என் கணக்கில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ ஒன்பது நாலு இருக்குது. ரெண்டு நம்பர் பாஸ் ஆகணும் அந்த மாதிரி தாங்க இருக்குது. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேங்க, அந்த ஆல் போர்டில் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் எல்லாம் ஆக வேண்டாம். சரிங்களா? மூணு நம்பர் தான் இம்பார்ட்டன்ட். ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கூட ஒரு நம்பர் சப்போர்ட்டு கொடுத்துருக்கோம். மூணு நம்பர் தான் முக்கியம். த்ரீ டி வந்து எனக்கு அமையணும், நான் த்ரீ டி இதை வச்சு நான் மேட்ச் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர் எடுத்து இந்த மூணு நம்பரோட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வரும். அதுக்கு வந்து நம்ம நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக ஏன் இந்த வார்த்தையை நம்ம சொன்னோன்றது உங்களுக்கு தெரியுங்க. ஸோ இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஜீரோ இருபத்தி ஒன்று, புரியுதுங்களா? இதில் ஜீரோ, இதில் ரெண்டு, நான் ஒன்று போயிருக்கேன். ஜீரோ இருபத்தி ஒன்று. அதுக்காக தான் அந்த ஒன்றாம் நம்பரை விட்டுறாதீங்கன்னு நம்ம சொன்னோம். ஜீரோ இருபத்தொம்போது ரெண்டு நாளாக guessing கொடுத்துட்ருக்கோம். ஜீரோ இருபத்தி ஒன்பது ரெண்டு மூணு நாளாக ஒரு ஃபாலோயிங் நம்பர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். சப்போஸ் அதுக்கு ஒன்றாம் நம்பர் இறக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி வரும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் தான் வந்திருக்கு ஃபார்முலாவில். சரிங்களா? மேலே சிங்கிள் போர்டில் ஒன்பதாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால ஒன்று ஒன்பது யூஸ் பண்ணிக்கங்கன்றதை நான் ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கேன். சரிங்களா? பத்து எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று அப்படின்ற ஒரு நம்பர் இருக்கும். தெரியுதுங்களா? அதேமாதிரி ஜீரோ எண்பத்தி நாலு தொண்ணூறு எண்பத்தி நாலு, அதாவது ஒன்பது ஜீரோ எண்பத்தி நாலு, இங்கே அந்த நம்பர் அப்படியே இங்கே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், டாப் த்ரீ நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படியே இந்த பக்கம் நம்ம எழுதியிருப்போம். இப்போ நமக்கு வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. சரிங்களா? எப்பயுமே ஒரு இது சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற நம்பர் ஒன்றாந்தேதி அடிக்கும், ரெண்டாந்தேதி அடிக்கும்பாங்க. நமக்கு இன்னைக்கு அது கணக்கில் வந்திருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனே வந்திருக்கு. ஒரு ஃபோர் டி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஃபோர் டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஜீரோ இருபத்தி நாலு அட்லீஸ்ட் ரெண்டு நாளாவது யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம மேலே கொடுத்துருக்கோம். ஆனால் மேலே நம்ம ரெண்டு நாள் கொடுத்ததுக்கு காரணம் வந்து இதில் வந்த ரெண்டு நாலு நாலு, இங்கே வந்த ரெண்டு நாலு நாலு, சரி ரெண்டு ரெண்டு நாலு, இதுக்காக தான் ரெண்டு நாலு கொடுத்தோம். இப்போ தான் நான் இந்த நம்பரை பார்த்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எப்பயுமே அதை யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரப்போ அந்த வருஷத்தோட முன்னாடி நம்பர் அடிப்பாங்க அப்படின்றத யூஸ் பண்ணுவாங்க. அது இன்றைக்கி நம்ம கணக்கில் வந்திருக்கு, இவ்வளோ நாள் நான் சொல்லலை, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு தான் வந்திருக்கு. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் நம்பர் வந்ததுனால ஒரு ஃபோர் டியில் அமையறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ரெண்டு நாலு நாலு இதில் மேலே இருக்கிறதெல்லாம் டாப் மோஸ்ட் நம்பர், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஜீரோ பதினாலு, இந்த ஜீரோ பதினாலு எல்லாம் இதுலேருந்தே வந்து எடுத்து கொடுத்த நம்பர் தான். ஜீரோ எண்பத்தி நாலுக்கு ஜீரோ முப்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதேமாதிரி எழுநூற்றி இருபது ஒரு ஃபாலோயிங் நம்பர். இந்த ரெண்டு ஜீரோ கூட ரெண்டு ஜீரோ கூட ஒன்பது ஒன்று ஏழு தாங்க அதிகப்படியான கணக்கில் இருக்குது, அதை தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்க, சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்றது ஒரு முக்கியமான நம்பர். ஃபஸ்ட்டு ஒரு ஆறு நம்பர், சரிங்களா? ஒரு ஆறு நம்பர் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பராக தான் எடுத்து கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் சப்போர்ட்டிவ் நம்பர்ஸ்லாம் இப்படி எழுதிட்டு இப்படி போவோம், சரிங்களா? இங்கே இந்த மேலே வந்ததுனால இந்த நம்பர் நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு நம்பரையும் நான் வந்து அதிகப்படியாக சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு, அதேமாதிரி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுங்க ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர் தாங்க. ரெண்டு நாலு பேரில் வரக்கூடிய நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர் தான். ரெண்டு மூணு இடத்துல வந்திருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீன்ஷாட்டில் இந்த நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர் இங்கே கீழே இருக்கக்கூடிய நம்பர் எல்லா நம்பரும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் ரெண்டு ரெண்டு ஏழு. ஸோ அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும். அது நான் வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்கு அப்டேட் பண்ணி விட்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டு ஆறுங்க. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு ஒன்பது பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஏழு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த பேர் அப்படியே வரிசையாக நான் சொல்கிறேன், அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அறுநூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அறநூற்றி நாற்பத்தி மூணுங்க, சரிங்களா? அறநூற்றி நாற்பத்தி மூணு. அதேமாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தாறு நூற்றி ஐம்பத்தாறு அடிச்சிருக்கு. அப்படியே ஒரு ரெண்டாம் நம்பரை சேர்த்து விட்டு அடிச்சிட்டுலாங்க. அதனால தான் இந்த ரெண்டாம் நம்பர் நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஒரு முக்கியம்னு கொண்டு வந்ததுக்கான காரணம் அப்படியே ஒரு நம்பர் வந்திருக்கு. அதேமாதிரி இங்கேயே ரெண்டு ஆறு இருக்குது, ரெண்டு நாலு யூஸ் பண்ணுறீங்க, ரெண்டு ஆறும் கூட உங்களால் முடிஞ்சால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏழு ஏழு ஜீரோ நூற்றி எழுபத்தஞ்சி எழுநூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தெட்டுக்கு நூற்றி நாற்பத்தெட்டு முந்நூற்றி நாற்பத்தெட்டுக்கு முந்நூற்றி எழுபத்தெட்டு, புரியுதுங்களா? முந்நூற்றி மூணு மூணு ஒன்பது ஏழு நெஞ்சு இந்த பக்கங்கிற நாலை சேர்த்து முந்நூற்றி எழுபத்தி நாலுன்னு நம்ம போட்டிருக்கோம். இப்படி தாங்க நமக்கு த்ரீ அமையுது. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி எம்சி guessing குரூப்பும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.